கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 10வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். தாவீது துன்மார்க்கரை பற்றியும் அவன் செய்கிற செயல்கள், அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும், அவன் எப்படி இருப்பாங்கிற எல்லா காரியங்களையுமே அவன் விவரித்து பாடுகிற முதலாவது சங்கீதம். இதுல அவர் 3 முறை ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அவர் பாடியிருக்கிறார். அது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 10வது வசனம், 14வது வசனம், 18வது வசனத்துல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. திக்கற்றவர்கள், திக்கற்ற பிள்ளைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கும் என்று 3 முறை அவர் திக்கற்ற பிள்ளைகளை பற்றி சொல்லிருக்கிறார். இன்றைக்கு தியானிப்பதற்கு ஆதாரமாக நான் 14வது வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. சகாயர் என்பதற்கு அர்த்தம் துணை செய்கிறவர், உதவி செய்கிறவர். தாவீது சொல்லுகிறார், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீங்க தான்ப்பா துணை, நீங்க தான் உதவி செய்யணும்னு சொல்லி திக்கற்ற பிள்ளைகளை பற்றி அவர் இதுல குறிப்பிட்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நீங்களும் திக்கற்ற பிள்ளைகளா இருக்கீங்களா? ஒரு கைவிடப்பட்ட சூழ்நிலையில கணவரால பிள்ளைகளால ஒதுக்கப்பட்டு தனித்து நிற்கிறேன்னு சொல்லி நீங்க சொல்லி கொண்டிருக்கீங்களா? எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க தனியா இல்லை, அவர் உங்களுக்கு துணை செய்கிறவரா இருக்கிறார். அவர் உங்க கூட இருக்கிறார். ஓசியா 14வது அதிகாரம் 3வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுவான். திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். வேதத்துல கூட நகோமியும் யூத்தும் மோவாப் தேசத்துல இருக்கும் பொழுது தன்னுடைய கணவன், தன்னுடைய பிள்ளை ரூத்தும் அவனுடைய கணவனை இழந்து இருவரும் எருசலேமுக்கு திரும்பி வரும் பொழுது ஒரு கைவிடப்பட்ட சூழ்நிலையில, எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில, ஆதரிக்க யாருமே இல்லை, உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, திக்கற்றவர்களாக அவங்க திரும்பி வர்றாங்க. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துல அவங்க அடைக்கலமாய் வந்ததுனால அவர்கள் நிறைவான பலனை பெற்றுக்கொண்டார்கள் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அவர்களுக்கு சூழ்நிலைகள் எதுவுமே சாதகமா இல்லை. ஆனால் ஆண்டவர் அவர்கள் மேல இரக்கம் வைத்தது நிமித்தமாக, ஆண்டவரிடத்துல அவர்களுக்கு இரக்கம் கிடைத்தது நிமித்தமாக ஆண்டவர் அவர்கள் வாழ்க்கையை மாற்றினார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நீங்களும் இதே சூழ்நிலையில என் குடும்பத்தை நான் தான் தனியா நடத்திட்டு வருகிறேன், உதவி செய்வதற்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். எல்லாரும் என்னை தனியா ஒதுக்கி விட்டார்கள், நான் திக்கற்றவளா இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருக்கலாமா? ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு துணையா இருப்பேன், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், எல்லா காரியங்களிலும் நான் உனக்கு துணை செய்வேன்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரிடத்துல நீங்க அடைக்கலமா இருக்கும் பொழுது அவர்தான் எனக்கு துணை, இந்த உலகத்துல வேற ஒருவரும் இல்லை என்று நீங்கள் நினைக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்ற முடியும். ஆண்டவர் திக்கற்றவர்களை ஆதரிக்கிறவராய் இருக்கிறார். ஆதரவு இல்லாம இருக்கீங்களா? என்னை சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட ஆள் இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கீங்களா? என்னை அரவணைக்க ஆள் இல்லை, என் மேல அன்பு காட்ட ஆள் இல்லை, எனக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு ஆள் இல்லை, ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு காரியத்தை செய்யணும்னா அதற்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? எனக்கு அருமையான வாலிப பிள்ளைகளே, என் தாயால என் தகப்பனால நான் உதறி தள்ளவிடப்பட்டேன், எனக்கு என் எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கும் என் எதிர்காலத்துல வழிகாட்டுவதற்கு யாருமே இல்லைன்னு சொல்லி கவலையோடு கூட நீங்க இருக்கீங்களா? இருதயத்துல புலம்பிக் கொண்டே இருக்கீங்களா? எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, எனக்கு அருமையான மகளே, ஆண்டவர் உன் கூட இருக்கிறார். ஆண்டவர் உனக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் உனக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அவரிடத்துல நீங்கள் அடைக்கலமாய் வரும் பொழுது, அவரை தஞ்சமின்றி நீங்கள் வரும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற முடியும். அவரிடத்துல வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கண்களை மூடி செபிப்போமா? ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என்று எங்களோடு கூட பேசுனீங்கப்பா. நீங்க தான் துணை, நீங்க தான் உதவி என்று உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை ராஜா, துணை செய்வதற்கும் ஒருவரும் கிடையாதுப்பா. நீர் எங்களுக்கு துணையாய் நிற்கும்படி செபிக்கிறோம் அப்பா. அந்த நிகழ்ச்சியை கண்ணீரோடு பார்த்து, நான் என் கணவரால கைவிடப்பட்டேன், என் பிள்ளைகளால கைவிடப்பட்டேன் என்று கதறி கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக, நான் என் குடும்பத்தாரால ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலைமையில திக்கற்றவராய் போனேன் என்று அழுது கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பார்க்கும்படிக்காய் செபிக்கிறோம்ப்பா. அவர்களுக்கு இரக்கம் செய்யும்படிக்காய் செபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. இன்றைக்கு நீங்க அவங்க கூட நிற்கும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா.
பயப்படாதே, நான் உனக்கு துணை செய்வேன் என்று சொன்ன கர்த்தாதி கர்த்தர் அவர்களுக்கு துணை செய்யும்படி ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியா என்னுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. அவங்க குடும்ப சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. உங்க நாம மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, பயப்படாதீங்க. ஆண்டவர் நான் உன் கூட துணை நிற்பேன்னு சொல்லி இன்றைக்கு உங்களோடு கூட பேசியிருக்கிறார். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்களுக்கு இரக்கம் செய்வார். God bless you.